Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கான கேள்வி வினாவிடைகள் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆஹ் இத்தகைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், முதலாவது அறிமுகம் செய்யப்பட்ட கல்வி விடயங்களை வந்து ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். குறிப்பாக இதில் இருபது வினாக்களும் அதற்கான விடைகளும் பகிரப்படும். ஆஹ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்பதான் நான் சொல்ற விடயம் உங்களுக்கு முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீடியோ அதாவது நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பொதறிவு சார்ந்து நிறைய விடயங்கள் பகிரப்பட இருக்கின்றது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சரி, இதில் முதலாவது வினாவை பாருங்க. இலங்கையின் முதலாவது கல்வி அமைச்சர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய முதலாவது கல்வி அமைச்சராக இருக்கின்றவர் C W W W Kannangara அவர்கள். அடுத்து இரண்டாவது வினா, சுதந்திர இலங்கையின் முதலாவது கல்வி அமைச்சர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில ஆஹ் தெரிவு செய்யப்பட்ட இ ஏ நொகேவெல என்றவர் தான் வந்து சுதந்திர இலங்கையின் முதலாவது கல்வி அமைச்சராக இருக்கின்றார். இ ஏ நொகேவெல சுதந்திர இலங்கையின் முதலாவது கல்வி அமைச்சராக இருக்கின்றார். மூன்றாவது வினாவை பாருங்க. இலங்கையில் முதலாவது மத்திய மாகாண வித்தியாலயம் அமைந்துள்ள இடம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் சரியான விடை மத்துகம என்ற இடத்திலான் வந்து இந்த முதலாவது மத்திய ஆஹ் மகா வித்தியாலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஆரம்பத்துல வந்து ஐம்பத்தி நாலு மகா வித்தியாலயங்கள் இருந்தது ஆஹ் என்று என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மகா வித்தியாலயங்கள் ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியில கொண்டு வரப்பட்டதும் எல்லாரும் ஒரு அறிந்த விடயமாக இருக்கின்றது. அடுத்தது நான்காவது வினா, தெற்காசியாவின் முதலாவது பசுமை பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சரியான விடை ஹோமாகம. அடுத்தது ஐந்தாவது வினாவை பாருங்க. முதலாவது திறன் பாடசாலை அமைக்கப்பட்ட பாடசாலை எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர ஆண்கள் பாடசாலைகள் தான் முதலாவது ஸ்மார்ட் ஸ்கூல் என்று சொல்லி அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்தது ஆறாவது வினா, இலங்கையில் முதலில் அமைக்கப்பட்ட நவீன பாடசாலை எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை வந்து பார்த்தோம்னால் ரோயல் கல்லூரி தான் இதற்கான சரியான விடை. நிறைய பேர் இந்த திறன் பாடசாலை நவீன பாடசாலையில் ரெண்டிலையும் குழம்பிக் கொள்றது வழமை. சோ திறன் பாடசாலை என்றது வேற, நவீன பாடசாலை என்றது வேற. திறன் பாடசாலைக்கு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர ஆண்கள் பாடசாலையும் நவீன பாடசாலைக்கு ரோயல் கல்லூரியும் காணப்படுகின்றது. அடுத்தது உலகின் முதலாவது பல்கலைக்கழகம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை யூனிவர்சிட்டி ஆஃப் பொலங்னா என்ற ஒரு பல்க ஒரு பல்கலைக்கழகம் இருக்கின்றது. இது வந்து இத்தாலி நாட்டில் வந்து அமைய பெற்றிருக்கின்றது.
இலங்கையில் அமைக்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை சிலோன் பல்கலைக்கழகம். எங்களுடைய இலங்கை ஆரம்பத்தில் சிலோன் என அழைக்கப்பட்டது. இதை சார்ந்துதான் சிலோன் பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டது. அடுத்தது ஒன்பதாவது வினாவை பாருங்க. இலங்கையில் அமைக்கப்பட்ட முதல் தொழில்நுட்ப கல்லூரி எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை மருதானை தொழில்நுட்ப கல்லூரி என்பதுதான் இதற்கான சரியான விடை. அடுத்தது பத்தாவது வினாவை பாருங்க. இலங்கையில் உருவாக்கப்பட்ட முதல் நட்புறவு ஆஹ் சிற அதாவது சிறுவர் நட்புறவு பாடசாலை எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான சரியான விடை ஹோமாகம பாடசாலை சரியான விடையாக இருக்கும். அடுத்தது பதினோராவது வினாவை பாருங்க. இலங்கையில் முதலாவது அமைக்கப்பட்ட தேசிய கல்வியற் கல்லூரி எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை மகாவலி தேசிய கல்வி கல்வியற் கல்லூரி என்றதுதான் இதற்கான சரியான விடை. அடுத்தது பன்னிரெண்டாவது வினாவை பாருங்க. இலங்கையில் அமைக்கப்பட்ட முதல் பாடசாலை எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் அமைக்கப்பட்ட அதாவது அமைக்கப்பட்ட அல்லது ஆரம்பிக்கப்பட்ட முதல் பாடசாலையாக காணப்படுகின்றது வந்து காலி ரிச்மண்ட் கல்லூரி தான் முதலாவது ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலையாக இருக்கின்றது. இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் சிறைச்சாலை எது என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை ஹோமாகம சுனிதா வித்தியாலயம் தான் இந்த சிறைச்சாலை பாடசாலையாக காணப்படுகின்றது. அடுத்து பதினான்காவது வினா, உலகில் முதன் முதலில் கல்வியத்துறையில் தேர்ச்சியினை அதாவது தேர்வினை அறிமுகம் செய்த நாடு எது? அதாவது வந்து இந்த எக்ஸாம் நடத்தின முதலாவது நாடு எதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. இதற்கு சரியான விடை சீனா. இலங்கையில் முதலாவது கிரிக்கெட் பாடசாலை எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விட விடை சூரிய வெவ தேசிய பாடசாலை என்பதுதான் இதற்கு சரியான விடையாக இருக்கின்றது. உலகில் முதல் முதலில் பல்கலைக்கழகத்தினை நிறுவியவர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு சரியான விடை வந்து பிளேட்டோ தான் உலகிலேயே முதன் முதலில் பல்கலைக்கழகம் உருவாக்கிய ஒரு நபராக காணப்படுகின்றார். அடுத்து பதினேழாவது வினா, சுதந்திர இலங்கையின் முதலாவது வெள்ளை அறிக்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது என கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. அடுத்து பதினெட்டாவது வினாவை பாருங்க. இலங்கையின் முதலாவது சர்வதேச பாடசாலை எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஓவர் ஓவர்சீஸ் சிறுவர் பாடசாலை என்பதுதான் இதற்கு சரியான விடையாக இருக்கின்றது. இது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கால பகுதியில வந்து உருவாக்கப்பட்டது. அடுத்தது பத்தொன்பதாவது வினா, முதல் முதலில் மேற்கத்தைய கல்வியை இலங்கையில் அறிமுகம் செய்தவர்கள் வந்து போர்த்துகேயர்களாக காணப்படுகிறார்கள். இவர்கள் தான் இலங்கையில முதன் முதலில் மேற்கத்தைய கல்வியினை அறிமுகம் செய்தவர்கள். அடுத்து இருபதாவது வினா, கல்விக்கான உரிமையை முதன் முதலில் ஏற்றுக்கொண்ட சர்வதேச சமவாயம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில மனித உரிமைகள் பற்றிய உலக பிரகடனத்தை தான் இது வந்து முதன் முதலாக கொண்டு வரப்பட்டதாக காணப்படுகின்றது. எனவே இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இருபது வினாக்கள் பரீட்சையினை நோக்கமாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மறக்காம இந்த இதில் இருக்கின்ற வினாக்களினை குறிப்பெடுத்து படித்து கொண்டால் பரீட்சைகளில் இலகுவான முறையில செய்யக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.